வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு 10 கேள்வியும் விடையும் இங்கே.
வினா எண் 1. கிழவனும் கடலும் என்ற புதினம் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? விடை 1954. வினா எண் 2. கிழக்காப்பிரிக்காவில் இருந்து இடம்பெயர்ந்த மனித இனம் எது? விடை ஹோமோ சோபியன்ஸ். வினா எண் 3. ஆந்திராவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? பழவேற்காடு ஏரி அல்லது புலிகாட் ஏரி. வினா எண் 4. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர்களில் மாகாண உறுப்பினர்கள் எத்தனை பேர்? விடை 292 பேர். மொத்த உறுப்பினர்கள் 389 பேர். மொத்த உறுப்பினர்கள் 389 பேர். அதில் சுதேசி அரசுகளின் பிரதிநிதிகள் சுதேசி அரசுகளின் பிரதிநிதிகளின் சார்பில் 93 பேர், பலூச்சிஸ்தானத்திலிருந்து ஒருவர், பலூச்சிஸ்தானத்தின் சார்பாக ஒருவர், மாகாண ஆணையர்கள் சார்பில் மூவர், ஆக மொத்தம் 389 பேர். வினா எண் 5. தனது பாதையில் தனது திசையை தனது பாதையில் தனது திசையை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கும் இயக்கம் எது? விடை வளைவு பாதை இயக்கம். தனது திசையில் தனது இயக்கத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும் இயக்கம் எது? விடை வளைவு பாதை இயக்கம். வினா எண் 6.
கிழவனும் கடலும் என்ற புதினத்தின் கதைத்தலைவன் யார்? விடை சாண்டியாகோ. வினா எண் 7. ஹோமோசோப்பியன்ஸ் மனிதர்கள் வாழும் இடத்தின் வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு அடிப்படையில் எப்பண்புகள் மாறுபடுகின்றன? விடை உடல் அமைப்பு, தோலின் நிறம். வினா எண் 7. வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள தீவுக்கூட்டம் எது? விடை அந்தமான் நிக்கோபார் தீவுக்கூட்டம். இதில் 572 தீவுகள் உள்ளன. வினா எண் 8. முதல் காகித தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? விடை செராம்பூர், மேற்கு வங்காளம். வினா எண் 9. ஒரு பொருள் புவியை மையமாக கொண்டு ஒரு பொருள் புவியை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முன்னும் பின்னுமாகவோ அல்லது இடம் வலமாகவோ மாறி மாறி நகர்தல் எவ்வகை இயக்கம்? விடை அலைவு இயக்கம். நன்றி.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.